அடடே மாமாவா? என்ன மாமா வெளியவே நிக்கிற, உள்ளவா?
வாங்க.
ஏங்க எங்க ஒரு பழத்தை காணோம்?
நான் தான்
போடுவோம் களவாணி பசங்க.
வா உட்காரு. ஆமா, வெத்தலை வாக்கத்தோட வந்திருக்கீங்க, பூச்சி காது ஊத்தா?
எனக்கு குத்தி குத்தி ஊசியை உடஞ்சு போச்சுப்பா.
என்ன விஷயம்?
வந்து
என்ன மாமா மேடையில வானமே இடிஞ்சு விழுந்தாலும் பயப்பட மாட்டேன்னு வீரமா பேசுற, இங்க ரொம்ப கூச்சப்படுறிய.
வானம் இடிஞ்சு விழாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான். உன் தங்கச்சிய நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என்னது நாங்களா?
சரி, நீங்க என்ன வச்சுக்கோங்க.
அது என்னடா அவ்வளவு சீப்பா?
எங்க தலைவருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
மாப்பிள, நீ சம்மதம்னு சொன்னா இப்பவே பாக்கு வெத்தலைய மாத்திக்கலாம்.
மச்சான், நீ முறை மாப்பிள, பொண்ணு கேட்க உனக்கு உரிமை இருக்கு. தங்கச்சி கல்யாணம் அவளோட சொந்த பிரச்சனை, அவளே கேட்டுறேன். ராக்காயே.
வணக்கம் மாமா, எப்ப வந்தீங்க?
இப்பதான். நீ நல்லா இருக்கிறியா? அடடா, பாத்தியா என்ன வளைவு என்ன நெளிவு.
ஏமா, உன் மாமா உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கு, உன் பதில சொல்லு.
கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க, புடிச்சு போச்சு. அப்புறம் என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தான்.
என் வரவே கடை, நீ சும்மாரியா?
அண்ணி நம்மள கிண்டல் பண்றாங்க.
மாமா, முதல்ல இந்த மாதிரி ஜாடுற பசங்களை தூக்கி எறிங்க, அப்பதான் நீங்க உருப்படுவீங்க.
எடுத்த உடனே எனக்கு வேட்டா.
இத பாருங்க, கண் நிறைஞ்சவன், கை நிறைய சம்பாதிக்கிறவன், கண்ணியமானவன், இவங்களதான் புருஷனா அடையணும்னு ஒவ்வொரு பொண்ணும் விரும்புவா.
வாஸ்தவம்.
இதுல ஏதாவது அவர்கிட்ட இருக்கா?
இல்லையே.
டேய், ஏன் தலைவர் பதவி இருக்கு, அது போதாதா?
பதவி என்ன உனக்கே எழுதி கொடுத்திருக்கா? நாளைக்கு இந்த ஆளு தலைவரா வந்துட்டா என்ன செய்வ? பொண்டாட்டிய வச்சு காப்பாத்த சொத்து இருக்கா இல்ல சொந்த உழைப்பு இருக்கா? பதில் சொல்லு. கிளை இல்லாத மரத்துக்கு நிழல் தேடி யாராவது வருவாங்களா?
இந்த பாரு ராக்காயி, இது பட்டிமன்றம் அல்ல, பட்டுன்னு பதில் சொல்ல.
இந்த பாரு, சொந்த வச்சுக்கிட்டு வா போ. இந்த மாதிரி எண்ணத்தோட இன்னொரு தடவை என் வீட்டு வாசப்படிய மிதிச்ச இந்த ராக்காயி ரொம்ப பொல்லாதவளா மாறிடுவா. விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வேற.
இப்ப இதை எங்க தூக்கிட்டு போறது? காலங்காத்தால தட்ட தூக்காதே தூக்காதே என்ன கட்டிக்க மாட்டேங்கிற, என்ன கட்டிக்க மாட்டேங்கிற.
தலைவரே, உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை என்னால தாங்க முடியல. நாளைக்கே போராட்டம் நடத்துவேன், மறியல் பண்ணுவேன், மண்ணெண்ணெயை ஊத்தி தீய வச்சு கொளுத்திக்கிருவேன்.
மண்ணெண்ணெய் வேண்டாம், சீக்கிரம் பத்தாது, பெட்ரோல் ஊத்திக்க.
ஆறுதல் சொல்வீங்கன்னு பார்த்தா ஆளே க்ளோஸ் பண்ண பாக்குறீங்களே.
ஆறுதல் இல்லடா, இந்த கல்யாணத்துல ஒரு மாறுதலே செய்ய போறேன். அவளை தூக்கிட்டு போய் கள்ளத்தாலி கட்ட போறேன்.
வணக்கம் வணக்கம் தலைவரே.
சரி
வாழ்க தலைவரே. கல்யாணம்னு கேள்விப்பட்டோம்.
எங்க அவங்க போடுற கண்டிஷனை பார்த்தா எங்க தலைவர் கல்யாணமே நடக்காது.
இந்த பக்கம் அசப்புல பார்த்தா அமிதாப் பச்சன் மாதிரி இல்ல?
இந்த பக்கம் பாருங்க, சம்யுக்தாவை தூக்கிட்டு போய் செத்து போனாரே.
பியூ சின்னப்பா.
அப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் என் ஒரிஜினல் முகமே தெரியலையா?
ஏன் தெரியல? உங்க முக கலை என்ன, கம்பீரம் என்ன, கவர்ச்சி என்ன?
உங்களுக்கு இந்த ராக்காய் போனா ஆயிரம் மூக்காய் கிடப்பா.
இருந்தாலும் என் ராக்காய்க்கு ஈடாகுமா? டே பூச்சி, அந்த விஸ்வநாதன் இருக்கானே, அவன் ஒரு பயங்கரமான கிரிமினல் கிழவன். இவ பேர்ல இருக்கிற சொத்தை எல்லாம் அடிச்சு எழுதி வாங்கிட்டு இவள அம்போன்னு விரட்ட போறாங்க பாரு.
விரட்டினாலும் பரவாயில்லையே, ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டா கேட்க முடியுமா?
என்ன கேவலமா பேசுறவ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னடா? அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்ச பொண்ணா, சிகப்பு பொண்ணா, நாகரிகமான பொண்ணா கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா.
ஏன் தலைவரே, இந்த மகளிர் அணி தலைவி எப்படி?
ஐயோ, அந்த கொன்னவா கோதையா, அவ கூட பேசினா ஆயுஸ் போயிடும். அவங்க அப்பனோட பேசினா என் ஆவியே போயிடும். ஐயோ சாமி, எனக்கு சரி வராதுப்பா.
அப்ப காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்குங்க.
ஏ, அவ என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுமாடா.
பழகுங்க.
இந்த பார், பழகிறது, பின்னாலேயே சுத்துறது, இதெல்லாம் ஓஸ்ட். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு. ஆ ஆ
அவ்வளவுதான் தலைவரே. ரெண்டே ரெண்டு கேள்விகளுங்க, பளிச்சுன்னு பதில் தெரியும்.
அந்த ரெண்டு கேள்வி சொல்லுப்பா.
ஏமா ஏமா அந்த பொண்ணத்தானே, பொண்ண ஒரு அண்ணியன் தொட்டா நீ என்ன செய்வேன்னு தொடுங்க.
அவங்க அம்மா எதுக்குடா? ஆ ஆ இந்த கேள்விக்கு பல பேர் அடிப்பாங்க, சில பேர் உதப்பாங்க, மீதி பேர் மிதிப்பாங்க.
சொன்ன கேளுங்க அண்ணே, நான் தொட்டா என்ன செய்வேன்னு தொடுங்க.
என்னது நீயா?
நான் இல்லண்ணே, நீங்க.
அதான பார்த்தேன். ஏண்டா சொக்கிட்டா சிக்கிட்டான்னு அர்த்தமா? அப்ப கக்கிட்டா?
வேற ஒண்ணு மாத்திர வேண்டியதான். அண்ணே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கே டெஸ்ட் ஆரம்பிச்சிருங்க.
ஏண்டா நான் என்ன போருக்கா போற நாள் கிழமையெல்லாம் பாக்குறதுக்கு?
அண்ணே அங்க பாருங்க, மகளிர் அணி தலைவி போத வருது.
ஏய், நான் உன்னை நம்பித்தான் போறேன். ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா ஆச்சு உன் ஊட்டி இந்த பக்கமா திருப்பிடுவேன்.
ஊட்டியாவது கொடைக்கானலாவது போங்க அண்ணே, நான் மறைஞ்சுக்கிறேன்.
கோ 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 கோத
வா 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 வா.
வணக்கம்னு சொல்ற, அத நீ சொல்லவே வேண்டாம், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது பாருமா, ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அதுவும் ஒரு பொம்பளை தான் சொல்லணும்.
என்ன பார்த்தா பொம்பளையா தெரியலையா?
<laughs> அதனால தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏம்மா போத, இதுவரைக்கும் நீ யாரையாவது ஓ ஓ ஓ ஓ மனசார காதலிச்சிருக்கிறியா?
காதலா அப்படின்னா என்ன? எனக்கு அந்த அனுபவமே ஏற்பட்டதில்ல.
இப்போ நான் தலைவர் இல்ல, முன்பின் தெரியாத அண்ணியனா நினைச்சுக்கோ. இந்த முன்பின் தெரியாத அண்ணிய உன் கைய கப்புன்னு புடிக்கிறான். இப்ப நீ என்ன செய்வ?
மன்னிச்சுக்கங்க தலைவரே, நீங்க அந்நியர்னு சொன்னதும் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சுட்டேன்.
சரி விடு, இதெல்லாம் எனக்கு சாதாரண. இப்போ நானு உன் தலைவர் அன்பா ஆசையா உன் கைய கபக்குன்னு புடிச்சா நீ என்ன செய்வ?
இருக்குது.
இதான் காதல், இதான் காதல். பாத்துக்க காதல், பண்றேன் காதல், இது கொன்னவா காதல், கொக்கோ காதல், இப்படித்தான் காதல். ஏ காதல், ஏ காதல், காதல். ஐயோ
ஐயோ ஐயோ, என் பொண்ண கைய பிடிச்சிருந்துட்டாலே வாங்க ஐயா, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, வாங்க ஐயா.
ஐயோ
ஐயா பெருசு வாங்க ஐயா.
என்ன அது?
என் பொண்ண நடு ரோட்ல தனியா போற பொண்ண கைய பிடிச்சிருந்துட்டா ஐயா.
ஏய்யா, பதவியில இருக்கிற நீயே வழியில ஒரு பொண்ணை கையை பிடிச்சிட்டா என்ன அர்த்தம்?
அதானே
ஏயா, இதுக்காக ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ள போய் கையை பிடிச்சிருக்க முடியுமா?
சுமாரா இனிமே என் பொண்ண யாரையா கல்யாணம் பண்ணிப்பா?
இந்த டப்பா தலையில கட்டி வை.
இவரு ஏ ஏ ஏ ஐயா மட்டுமா தொட்டாரு, என் மனசையும் சேர்த்து
சுமாரு. ஏய், உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்காம விட மாட்டேன்.
நற்பணி மன்ற தலைவர் நீங்க. போலீஸ் போனா உங்களுக்கு தான் கேவலம். மரியாதையா கழுத்துல தாலி கட்டுங்க.
யோ, இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னைய பண்ணுங்கிறீங்க?
கட்டி வைக்க போறோம்.
அடச்சி, கட்டி எல்லாம் வைக்கிறது இல்லடா, தானா வர்றது.
அடடே, என்ன இந்த கூட்டம், என்ன சத்தம்?
வாடா, மாட்டி விட்டுட்டு மத்தீசம் பண்ண வந்திருக்கிறியா? இப்ப இந்த உருளைக்கிழங்கு தலைவர்களா எவன்டா பதில் சொல்றது?
கைய புடிச்சு இழுத்தது நீங்க, நானா பதில் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க.
சரியான கேள்வி.
டேய் சும்மாறா.
ஏய், யார பார்த்து டாங்கிற?
சரிடா மாமா.
தலைவருக்கேற்ற தலைவி.
பேசாம கட்டிக்கங்கண்ணே. சரி விடுங்கப்பா, நானே கட்டிக்கிறேன்.
ஏய், மரியாதை வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளு, இல்ல வீதியிலே நடமாட முடியாது. வாமா நீ.
ராசா.
அட சீ வா.
வாடா.
மாட்டேன்.
அட வாடா.
வந்து அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வா.
அடிச்சாலும் பரவாயில்லையே, புடி போட்டா எடுக்க முடியாதே.
புடி ஓடாத ஓடாத, மண்டியாத, கல்லெடுக்காத.
தலைவரே வேணாம், கல்லெடுத்து
ஐயா பண்ணி வருது, அந்த பக்கமா நாயை அவுத்து விடுங்க.
காப்பில கொஞ்சம் உப்பு தான் இல்ல, பரவாயில்ல. எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னா அது உங்களுக்கு தானே பெருமை.
ஆஹா, என் நெஞ்ச தொட்டுட்டடா.
அண்ணே, அந்த முத்துக்கருப்ப மாதிரி விதண்டாவாதம் பேசாதீங்க, சுமூகமா முடிச்சுக்கோங்க.
ஆமா, அங்க என்ன தகராறு நடந்தது?
வீட்டுல தென்னை மரம் வளர்க்குறோம், இளநி வேணும்னா காசு கொடுத்தா தானே கொடுக்குறோம்.
அது நியாயம் தானடா.
அதே மாதிரி பொண்ணை வளர்க்குறோம், பொண்ணு வேணும்னா அஞ்சு பவுன் நகையும் ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா தான் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிட்டான்.
ஓஹோ, அப்படி ஒரு ரூட் இருக்குதோ?
சரிப்பா, அதை விடு, பாக்கு வெத்தலையை மாத்திக்கிறது.
கொஞ்சம் பொறுங்க ஐயா, உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை.
அப்பா.
அட சும்மா இருமா, இவங்களை விட பெரிய இடத்துல இருந்து உன்னை கேட்டு வந்திருக்கிறாங்க.
எங்க மாட்டு பண்ணையிலையா?
பாய முடியா, அவங்க பத்தாயிரம் ரூபாய் பணமும் பதினஞ்சு பவுன் நகையும் போடுறாங்களாம். இவனால போட முடியுமா?
அப்ப உங்க முடிவு
இதேதான்.
இதுல எந்த மாற்றமும் இல்லையே?
முடியலன்னா எழுந்துச்சு போங்க ஐயா.
அண்ணே கொஞ்சம் வெளியே வர்றீங்களா?
நான் இவர்ட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேனே.
இல்ல, நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. எந்திரிங்க.
கண்டிப்பா வரணுமா? ஐயோ ஓடிடுறேன்.
இரா இரா இரா, கூட இருந்தே குழப்பறியா? அவனை தூண்டி விட்டவனே நீதான்டா.
நான் என்ன செய்வேன் தலைவரே?
அது என்ன தென்னை மரம் இளநீர் இதையெல்லாம் ஏன் நீ அவங்கிட்ட சொல்ற?
நான் யதார்த்தமா சொன்னேன். அந்த ஆளு வீம்புக்குன்னு பேசினா நீங்க விட்டுறதா? உங்க செல்வாக்கு என்ன, சொல்வாக்கு என்ன? நீங்க விரல அசைச்சா செய்து முடிக்க ஆளா இல்ல?
இப்ப என்ன செய்ய சொல்ற?
பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலி கட்டிருங்க. அப்புறம் என்ன செய்வான்னு பாப்போம்.
உம் அந்த புளிச்சகீரைக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு. நீ என்ன பண்ற, அந்த கொன்னவாயை தூக்கிட்டு வர்ற, நான் தாலியை கட்டிடுறேன்.
சரி.
இங்க பார், இதுல ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்ட.